வணக்கம் நண்பர்களே, துலாம் அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி பலனை நீங்க வாழ்க்கை முழுவதும் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம், உங்களுடைய தோற்றம், வியாபாரம், அதே மாதிரி காதல் வாழ்க்கை, திருமணம், குழந்தைகள், இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பணம் சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையை எப்படியாவது கொண்டு வரணுங்கிற நோக்கத்துல தான் ஒவ்வொருத்தரும் பாடுபட்டு இருக்கோம். அந்த வகையில உண்மையில அன்றாட வாழ்க்கையில போராடுற பலருக்குமே கோடீஸ்வர யோகங்கிறது இருக்குது. எப்போங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம செயலாற்றுறது மூலமா அந்த வாழ்க்கையில நம்மளால வெற்றி பெற முடியும். அந்த வகையில இந்த துலாம் அன்பர்களுக்குங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில கோடீஸ்வர யோகங்கிறது இருக்குது. அதை நீங்க உங்க உழைப்பின் மூலமா எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களால உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். துலாம் அன்பர்களுக்கு சுக்கிர திசை நடக்கக்கூடிய காலங்கள்ல உங்க தொழில்ல நீங்க அதிரடியான மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த சமயங்கள்ல மட்டும் சரியான திட்டமிடல் இருந்துட்டா உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும். திடீர் வளர்ச்சி, பணம், புகழ், செல்வாக்கு இந்த மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை என்ன மாதிரி பலனை பெற போறீங்கிறத தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதலாவதா துலாம் அன்பர்களோட தோற்றத்தை நம்ம பார்க்கலாம். துலாம் பாக்குறதுக்கு மென்மையா அழகா இருக்கக்கூடிய விஷயமா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய கை நீண்டும் பறந்து இருக்கும். உங்கள கைவிரல்ங்கிறது ரொம்ப மிருதுவா இருக்கும். தலையில மச்சம் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துலாம் அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி சொத்துன்னு பாக்குறப்ப வியாபாரத்துல உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில இருக்குது. உங்களுடைய குணநலத்தோட காரணமா எந்த காரியமா இருந்தாலும் உங்களால அதிக லாபம் பார்க்க முடியும். விரைவிலேயே உங்களால லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். ஏன்னா உங்களுடைய பேச்சு திறமை அப்படி. எல்லோரையும் உங்களுடைய பேச்சாலேயே கவர்ந்து இழுத்துடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பணவரவுங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலைன்னு பாக்குறப்ப துலாம் எந்த வேலையில இருந்தாலுமே அங்க சிறப்பான பதவியில தான் இருப்பீங்க. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய சிறப்புத்தன்மைங்கிறது உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நீங்க இந்த வழக்கறிஞர், இசைக்கலைஞர், நடிப்பு துறையில பேர் புகழ்லாம் பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சு வயசுல இருந்து இருபது வயசு வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். இருபத்தோரு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. அதுக்கு பிந்தைய காலகட்டங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய காதல்னு பாக்குறப்ப யாருமே எதிர்கொள்ள முடியாத புதிய அனுபவங்களையும் நிகழ்ச்சிகளையும் உங்க வாழ்க்கையில பெற முடியும். அதே மாதிரி மத்தவங்களை எளிதில் கவரக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு காதல்ங்கிறது கை வந்த கலையா தான் இருக்கும். ஆனா பல பேருக்கு காதல்ங்கிறது கை கூடுறதில்ல, திருமணம் வரைக்கும் போகிறதில்ல. ஆனா உங்களுடைய காதல் திருமணம் பெரும்பாலும் பலருக்கு தோல்வியில தான் முடியுது. துளாராசிக்காரங்களுக்கு காதல் உணர்வுங்கிறது அதிகமா இருக்கும். பெண்ணா இருந்துட்டா நீங்க சிறந்த காதலியா இருப்பீங்க. ஆனா அவங்க கிட்ட சிறந்த காதல் இருக்குதான் தான் தெரியாது. விருச்சிக ராசிக்காரங்களோட இந்த துளாராசிக்காரங்க காதல் கொண்டீங்கன்னா உங்க சிறப்பான வாழ்க்கை பெற முடியும். அதே மாதிரி மேசராசிக்கார அன்பர்களும் உங்களுக்கு சிறப்பான துணையா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துலா ராசிக்கார அன்பர்களுக்கு வாகனம் ஓட்டுறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். காடுகளுக்கு போகிறது, கடிதம் எழுதுறது, விளையாடுறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சமான ஒண்ணா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் விஷயம் பாக்குறப்ப நீங்க ஒரு சிறந்த வியாபாரியா இருப்பீங்க. இரும்பு, தங்கம் இந்த மாதிரி வியாபாரம்லாம் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பா இருக்கும். துணி தொடர்பான வியாபாரம் செஞ்சா கூட உங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவுன்னு பாக்குறப்ப, குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப நல்லா தான் இருக்குது. மனைவியோட பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கனவுங்கிறது அடிக்கடி வரும். ஒரு குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு பல பேருக்கு இருக்குது. அதே மாதிரி துணையோட ஆலோசனை கேட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பல பேருக்கு காதல்ங்கிறது தோல்வி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனா திருமண வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மேலுமே துளாராசிக்கார அன்பர்களுக்கு இந்த மிதுனம், கன்னி, மகரம், கும்பராசிக்காரங்களோட நட்பு வச்சுக்கலாம். மேசராசிக்காரங்களோட நட்புங்கிறது கொஞ்சம் விரோதம் தான் இருக்கும். கடகம், சிம்மராசிக்காரங்கிறது ஒத்து வராது. துளாராசிக்காரங்க துளாராசிக்காரங்களோட கூட நட்பு வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்களோட தந்தைங்கிறது உங்க ராசியோட அடிப்படையிலேயே அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகலாம். உங்களுடைய தந்தையோட உடல்நலம் அடிக்கடி சரியில்லாம போகக்கூடிய நிலை இந்த துளாராசிக்காரங்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைக்கு அப்பப்ப ஒரு பெரிய வியாதி இருக்கிற மாதிரி பிரம்ம ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரியோட உறவுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு சிக்கலாக தான் இருக்கும். அதே மாதிரி சுமூகமான உறவுங்கிறது இந்த சகோதர சகோதரியோட இருக்கிறதில்ல. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாக்குறப்ப நல்ல உடல்நலத்தோட தான் இருப்பீங்க. ஆனா சுக்கிரன் மற்ற கிரகங்களோட இடப்பெயர்ச்சி ஆகிற காலகட்டங்களில் உடல்நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாமே. இந்த கண், சிறுநீரகம், வாய் இந்த மாதிரி இடங்கள்ல நோய் ஏற்படக்குண்டான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்றது சுக்கிரனோட பார்வை இருக்கக்கூடிய வியாழக்கிழமைங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு உயர் பதவி அடையக்கூடிய திறன் கொண்டவங்களா இருப்பீங்க. வாழ்க்கை சக்கரம் மேல சுழன்றாலுமே கீழே சுழன்றாலுமே அதோட போக அனுபவிச்சு வாழ தெரிஞ்சவங்க நீங்க தான். எவ்வளவு பெரிய காரியத்தையுமே எளிதா செஞ்சு முடிச்சு அசத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. சுக்கிர திசை நடக்கிறப்ப மட்டும் பெரிய சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். இந்த சுக்கிர திசை நடக்கக்கூடிய சமயங்கள்ல எந்த மாதிரியான தொழிலை உங்களால அமைச்சுக்க முடியும்னு நீங்க பார்த்துட்டு அந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா உங்களால உங்க வாழ்க்கையில சிறப்பான ஒரு உயர்வை அடைய முடியும்.
ராசி சக்கரத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய துலா ராசி பஞ்சபூதங்கள்ல காற்று ராசியா பார்க்கப்படுறதுதான் இந்த துலா ராசி. துலா ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் இயல்பாவே பணிந்தா நடந்து கொள்றது மூலமாகவே எல்லார்கிட்டையும் உங்களால காரியம் சாதிக்க முடியும். எந்த சூழ்நிலையுமே நீங்க எடுக்கிற முடிவை எப்போதுமே மாத்திக்கிறது இல்ல. எந்த ஒரு செயலுமே வெற்றிங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்க பொதுவாகவே மத்தவங்கள முழுசா நம்ப மாட்டாங்க. எல்லார் மேலேயுமே ஒரு சந்தேக பார்வைங்கிறது இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்க புத்திசாலிகளாகவும் இருப்பீங்க. எப்போதுமே மகிழ்ச்சியான மனநிலைமை தான் இருப்பீங்க. எல்லோருமே கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றங்கிறது உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். அதே மாதிரி நீங்க யார் என்ன சொன்னாலுமே நம்பும் பண்பு கொண்டவங்களாகவும் பல பல சமயங்களில் இருந்துறீங்க. உங்களுடைய உயர் பதவி அடையக்கூடிய திறன் கொண்டவங்களா பல பேர் இருக்க முடியும். துளாராசிக்காரங்க உங்க வாழ்க்கையை ரசிச்சு வாழவே பிறந்திருப்பீங்க. பல நல்ல குணங்களை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க எளிமையா பழகக்கூடியவங்க. இந்த கதை, கவிதை, நாடகம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. துளாராசிக்காரங்க சின்ன விஷயத்தை கூட பெரிதா நினைச்சு மதிப்பீங்க. அதே மாதிரி அதிக அளவு கோபம் உங்களுக்கு வரும். துளாராசிக்காரங்க மனுஷங்க கிட்ட மட்டும் இல்லாம மத்த உயிர்கிட்டையுமே அன்பும் பாசத்தோட பழக்கக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி மனசளவுல எல்லா விஷயத்தையுமே ரசிச்சு வாழ்வீங்க. துளாராசிக்காரங்க உங்க வாழ்க்கை துணையை நீங்களே தேர்ந்தெடுப்பீங்க. துளாராசிக்காரங்க காதல்ல அதிக ஆர்வம் உடையவங்களா இருந்தாலுமே பலருக்கு காதல் நிறைவேறதில்லை. காதலிச்சு திருமணம் செய்யணுங்கிற எண்ணத்துல நீங்க எப்போதும் உறுதியா தான் இருப்பீங்க. துளாராசிக்காரங்க வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல திறமைசாலிகளாகவும் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட உயிருக்கு மேல நினைப்பீங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணையோட அதிகளவு அன்பை வெளிப்படுத்த தயங்க மாட்டீங்க. துளாராசிக்காரங்க இல்லற வாழ்க்கைங்கிறது சிறப்பா தான் இருக்கும். குழந்தைகளோடையும் அன்புடனும் பாசத்தோட பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குழந்தைகளோட வளர்ச்சிங்கிறது துளாராசிக்காரங்களுக்கு சந்தோஷத்தான் தரும். அதாவது துளாராசிக்காரங்க குழந்தைகளால உங்களுடைய வாழ்க்கையில சிறப்புக்குரிய விஷயங்கள் நடக்கும். கூடவே வாழ்க்கை துணையோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு கருத்து வேறுபாடு இல்லாம வாழ்க்கையை நகர்த்துறதுல கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டா நீங்க தான். மத்தவங்க மேல அன்பு அக்கறை கொண்ட துளாராசிக்காரங்க நீங்க எடுக்கிற செயல் தைரியமாவும் அதே நேரத்துல நேர்மையாவும் செய்ய முடியும். துளாராசிக்காரங்க இந்த மேசராசிக்காரங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் வாழ்க்கை சிறப்பா தான் இருக்கும். துளாராசிக்காரங்கள பெண்களை பொறுத்த வரைக்குமே புகுந்த வீட்டோட பெருமையா பிறந்த வீட்டை குறித்து பெருமை பேசக்கூடிய தன்மை இது எல்லாமே இருக்கும். மிகுந்த அழகு கூடியவங்களா இருக்கக்கூடிய நீங்க துளாராசிக்காரங்க எந்த காரியத்திலையுமே கூட நீங்க முதல்ல தான் இருப்பீங்க. திருமணத்துக்கு பின்னாடி வாழ்க்கைங்கிறது இந்த துளாராசிக்காரங்களுக்கு புகழ் நிறைந்ததா தான் இருக்கும். வாழ்க்கை துணையோட குணத்தை தெரிஞ்சு கருத்து வேறுபாடு இல்லாம வாழ்க்கையை நகர்த்த முடியும்னா அது இந்த துளாராசிக்காரங்களால தான் முடியும். அதே மாதிரியே சுக்கிரனை அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க செல்வ மிகுந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, செல்வாக்கு இல்லாத குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ தெரிஞ்சவங்க. அதே மாதிரி உங்க குடும்பத்துல பிறந்தவங்களா இருக்கக்கூடியவங்க செல்வாக்கோட தான் இருப்பாங்க. உங்க வீட்டுல அதிகமான நபர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்கள், செல்வாக்கு, அதிகாரம், உயர் பதவி இவங்களோட நட்புங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். அதே மாதிரி உங்க பேச்சுல ஆணித்தரமும் வியாபார நோக்கம் கொண்டதாகவும் இருக்கிறதால உங்க பேச்சு மூலமாவே உங்களால உங்களுடைய வாழ்க்கையில காரியம் சாதிக்க முடியும்.
அதே நேரம் அதிகமா மத்தவங்களோட நெருங்கியும் பழக மாட்டீங்க. உங்க குடும்பத்தை விட்டு மத்தவங்களோட விவகாரங்களை தலையிடாம இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல காட்டழகியார் சிங்கப்பெருமாள் மகாலட்சுமி தாயார மடியில வச்சிருக்க கூடியவரை மனதார வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். தொழில்னு பாக்குறப்ப இந்த துளாராசிக்காரங்க உங்களால உங்க வாழ்க்கையில சிறந்த வியாபாரியா இருக்க முடியும். இரும்பு, தங்கம் இந்த மாதிரி வியாபாரங்களும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். துணி தொடர்பான வியாபாரம் கூட உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி துளாராசிக்காரங்க இலக்கியம், சங்கீதம், இயக்கம், தயாரிக்கிறது, வழக்கறிஞர், மருத்துவம் இந்த மாதிரி படிப்புகளை சேர்ந்து படிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட கல்லுன்னு பாக்குறப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டக்கல் வெள்ளியில இல்லைன்னா வைரம் இந்த மாதிரி பதிச்ச நகைகளை நீங்க போட்டுக்கலாம். வைரம் உங்களுக்கு சிறந்த ஒண்ணா மேலும் சொல்லப்படுது. இதே மாதிரி இந்த நகைகள்லாம் நீங்க வியாழக்கிழமைகளை அணிஞ்சிட்டு வர்றது சிறப்பு. இறுதியா உங்களுடைய பலவீனத்தை மட்டும் நீங்க சரிப்படுத்திக்கிறது நல்லது. அந்த பலவீனம் என்னன்னா சுயமா சிந்திக்கிறதுல பல சமயங்கள்ல மத்தவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதால பல ஏமாற்றங்களை அடைஞ்சிடுறீங்க. பல ஆசைகளை மனசுல வச்சுட்டு இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சுயமா செய்யணும்னு நினைக்கிறதில்ல. அதுதான் உங்க பலவீனமா இருக்குது.